நீ எப்படி சினிமாவுக்கு வந்த? உங்க அப்பா என்ன வந்தா வச்சு சமூகத்துக்கு ஆரோக்கியமான படம் எடுத்தாரா? ஆபாச படம் எடுத்தாரு. அப்பா டைரக்ட் பண்றாரு, பையனை பெரிய நடிகர் ஆக்கணும்னு 90கள்ல என்ன பண்றாரு? சங்கவின் ஒரு நடிகை, அந்த நடிகையை வச்சு பாத்ரூம்ல என்ன பண்றாரு? பாத்ரூம் சீன் வைக்கிறார். அப்பா டைரக்டருங்க. அப்பா பாத்ரூம்ல ஓட்டை போட்டு, மகனே பாத்ரூம்ல ஓட்டை போட்டு வச்சிருக்க, நீங்க உட்காந்துக்க, அங்க கதாநாயகி குளிக்கும், நீ பின்னால சோப்பு போடு.
திருப்பூர் மாவட்டம் பொங்கலூரில் வடக்கு மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் மத்திய அரசை எதிர்த்து கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்தி திணிப்பு, நிதி பகிர்வு பாகுபாடு, தொகுதி மறுசீரமைப்பின் அநீதி உள்ளிட்டவை குறித்து திமுக நிர்வாகிகள் பேசினர். இந்த கூட்டத்தில் சிறப்பு பேச்சாளராக கலந்து கொண்ட திமுக பேச்சாளர் மணிமாறன் நடிகர் விஜய் குறித்து பேசும்போது பரபரப்பான கருத்துக்களை வெளியிட்டார். 90களில் விஜய் நடித்த ஒரு திரைப்படத்தில் அவரது தந்தை இயக்கிய படமாகும். அந்த படத்தில் சங்கவியுடன் கழிவறை சுவர் காட்சி உள்ளிட்ட ஆபாச காட்சிகளை எடுத்ததாகவும், விஜய் மற்றும் அவரது அம்மா ஸ்ரீபிரியா சேர்ந்து தொட்டபெட்டா ரோட்டு மேல கொத்து பரோட்டா என்ற ஐட்டம் பாடலை பாடியதாகவும் தெரிவித்தார். இத்தகைய ஆபாச காட்சிகளில் நடித்தவர்கள் இன்று நாகரீகம் குறித்து பேசுவது ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் கூறியவர் நடிகர் விஜயின் விமர்சனங்களுக்கு கடும் பதிலளித்தார். இந்த கூட்டத்தில் 1000த்திற்கும் மேற்பட்ட திமுக தொண்டர்கள் பங்கேற்றனர். மணிமாறனின் பேச்சு தற்போது அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது.
என்ன குளிக்கிற முதுகோட உட்கார வச்சுட்டு பையனை இங்க உட்கார வச்சுட்டு ஓட்டையில கைவிட்டு சோப்பு போடுற மாதிரி அப்பா சீன் பண்றாருங்க. இது வேற யாரோ பண்ணா கூட கேவலம். அதோட விட்டாரு அவங்க அப்பா. இப்ப என்ன தம்பி பண்ற? இப்ப பொண்ணு இல்ல, இப்ப பொண்ணோட அம்மா வந்து அந்த பக்கம் குளிக்கிறாங்க, பொண்ணோட அம்மா குளிக்கிறாங்க. நீ பொண்ணு நடிச்சு என்ன பண்ற? இதெல்லாம் சொல்லிதான் நடக்கும். முதல்ல பொண்ணு நடிச்சு அவங்க அம்மா முதுகு ஸ்ரீவித்யா முதுகு இப்ப சோப்பு போடுன்னு அப்பா ஒரு ஆபாச காட்சி கன்சீவ் பண்ணி அதை சீனா பையன் கிட்ட சொல்லி, எங்க மாமியார் முதுகுல சோப்பு போட்டுக்கிட்டு இருந்த நீ, நாங்கள் தமிழ்நாட்டின் மொழிக்காக மொழிப்போர் தியாகிகளாக இருக்கும்போது அப்பனும் மகனும் சேர்ந்து மாமியார் முதுகுல சோப்பு போட்டுக்கிட்டு இருந்த நீ எங்களுக்கு நாகரிக அரசியல் பாடம் எடுக்கிறியா? அது மட்டுமா, சொன்னா வெக்க கேட்டு, இதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு பாக்குறோம், ஆனா நம்மள சொல்ல வைக்கிறாங்க. இந்த தொட்டபெட்டா ரோட்டு மேல முட்டை பரோட்டா, தொட்டுக்கொள்ள சிக்கன் தரட்டா ஒரு பாட்டு கேட்டிருப்பீங்கல்ல? அந்த பாட்டுல ஒரு ஆண் குரல் பெண் குரல் பாடு கேட்டிருப்பீங்கல்ல? அந்த ஆண் குரல் யாரோட குரல்? இவரோட குரல், விஜயோட குரல். அந்த பெண் குரல் யார் குரல் தெரியுமா? அவங்க அம்மா குரல். அது ஒரு ஐட்டம் சாங், ஒரு குத்தாட்ட பாட்டு. ஒரு மகனும் அம்மாவும் கொஞ்சம், அதாவது வேறொரு பெண்ணோடு சேர்ந்து பாடுவதற்கு கூட அருகதையற்ற பெண்களை இழிவு செய்கிற ஒரு பாட்டு. அந்த பாட்டை அப்பா என்ன பண்றாரு? ஆபாச பாட சீன் வச்சு பையனை நடிக்க வைக்கிறாரு. அந்த பக்கம் ஆபாச பாடல் வரிகளை அம்மாவும் மகனும் சேர்ந்து பேசுறாங்க. உன் குடும்பமே ஒட்டுமொத்தமா ஆபாச குடும்பம், நீ வந்து குடும்ப அரசியலுக்கு எதிராக பேசுறியா? பேசுவதற்கு யோக்கியதம் இருக்கணும்னு தெரிஞ்சுக்க. குடும்ப அரசியல் குடும்ப அரசியல் சொல்லிட்டு அண்ணா செல்வராஜ் என்ன பேசுறாரு. செல்வராஜ் என்ன பண்ணாரு? அன்னைக்கு கலைஞர் இருக்கும்போது இருந்தார், கட்சிக்குள்ளார் இருந்து வந்தாரு, தளபதியோட இருந்தாரு. இன்னைக்கு நமது உதயநிதி அவர்களோடு இருக்கிறாரு. உதயநிதி சும்மா வந்துட்டாரா?
இவ்வளவு பேசுறாங்க இல்ல, உதயநிதி சும்மா வந்தாரா? அவர் எதுக்கு வந்தார் அரசியலுக்கு? அவர் எனக்கு நல்லா தெரியுங்க, அவரோட நான் பேசியிருக்கிறேன், பழகி இருக்கிறேன். அவர் பயம்ங்கிறது அவருக்கு தெரியாது. அவருக்கு அரசியலுக்கு வரணுங்கிற நோக்கமும் கிடையாது. அது வெளிப்படையா சொல்லணும். ஏன்னா இவனுக்கு திருப்பி திருப்பி பொய் சொல்றானுங்க. 2018 கலைஞர் இறந்துட்டாருங்க, ஜெயலலிதா இறந்துட்டாங்க. ஏகப்பட்ட பையன் கட்சி ஆரம்பிச்சிட்டான். தலைவர் 2018 ஆகஸ்ட் 28ஆம் தேதி தலைவரா பதவி ஏத்துக்கிறாருங்க தளபதி. தலைவரை பதவி ஏற்ற உடனே ஆளாளு கட்சி ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ்நாட்டுல வெற்றிடம் வந்துருச்சு. சூப்பர் ஸ்டார் சொல்றார், மண்டபத்தில் கூட்டத்தை போட்டு குறுக்க மறுக்க நடக்கிறாரு. முதியோர் அவங்க ரசிகர்லாம் கூப்பிட்டு நம்ம தான் அடுத்த ஆட்சி, ஸ்டாலின் பேசுறாரு, ஒண்ணும் தெரியாதுங்க. கட்சியை ஆரம்பிக்கட்ட நினைச்ச உலக நாயகன் என்ன பண்ணிட்டாரு, அவரு ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. ஸ்டாலினுக்கு ஒண்ணும் தெரியாதுன்ற அவரு இந்த 20 ருபீஸ் டோக்கன் ஒரு ஆள் தினகரன், அவங்க 20 ருபீஸ் டோக்கன் கொடுத்து ஆர்கே நகர் தொகுதியில ஜெயிச்சிட்டாங்க ஒரு தொகுதியில. ஐயோ இவங்கள கூட பரவாயில்லைங்க, அவன் அட்டகாசம் தாங்க முடியல, அவரு தான் அடுத்த முதலமைச்சர்னு யாரு அவரு கட்சிக்காரர் கூட பேசுற பொதுவான ஆட்கள். திமுக ஏதாவதுங்க 10 வருஷம் திமுக ஆட்சியில் இல்லைங்க, ஆட்சியில் இருக்கிறது அண்ணா திமுக. ஆனா வருகிற நடுநிலையாளர்கள் அந்த சுமன் ஸ்ரீராம அவன் இவன் எல்லாம் வந்து அண்ணா திமுக மோசமான ஆட்சி பத்தி பேச மாட்டாங்க. திமுக ஆட்சிக்கு வரக்கூடாதுங்கிறதுக்கு இவன் என்ன பண்ணுவான், அறிவாளிகள் இருக்கணும் அரசியல, நேர்மையாளர் இருக்கணும் அரசியல் அப்படிலாம் பேசுவாங்க. அறிவாளர் நேர்மையாளர் சொன்னா கலைஞரோட பெரிய அறிவாளி தமிழ்நாட்டுல, கலைஞர் ஆதரிக்க மாட்டாங்க. ஊழல் பெருசையில ஜெயலலிதா ஆதரிப்பாங்க. அந்த மாதிரி செத்து போச்சா இப்ப என்ன பண்றாங்கன்னா தினகரன் ஆதரிக்கிறாங்க, ரஜினிகாந்த் ஆதரிக்கிறாங்க, கமலஹாசன் ஆதரிக்கிறாங்க. இப்ப யார் ஆதரிக்கிறாங்க தெரியுமா? மாமியார் முதல்ல சோப்பு போட்டு ஆதரிக்கிறாங்க. இவங்களுக்கு என்ன தெரியுமா, யாராவது ஒருத்தனை சொத்த பயிலா இருந்தா கூட அவனது வந்து பழைய படம் சிவாஜி படம் ஒன்று மகாகவி காளிதாஸ்ல என்ன பண்ண ரொம்ப கேனையா இருப்பாரு அவரு. 5 பேர் பண்டிதர்கள் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, அந்த ராணி கிட்ட தோத்துருவாங்க. அந்த ராணி நம்ம வீழ்த்தணும்னா எவனோ ஒரு கேன பயலை கொண்டு போய் ஜெயிக்க வச்சிடணும்னு வருவாங்க. சிவாஜி என்ன பண்ணுவார், கிளையில உட்காந்துக்கிட்டு வெட்டிக்கிட்டு இருப்பாரு. அவருக்கு ஒண்ணுமே தெரியாது, வடிகட்டு முட்டாளா இருப்பாரு. அவரை கூப்பிட்டு மகாராணி போட்டு போட்டு ஜோடிச்சு அவர் மாலை எல்லாம் நல்ல இதெல்லாம் போட்டு கொண்டு போய் உட்கார போட்டிக்கு. சொல்லுவாங்க, நீ ஒன்னும் சொல்லாத, அந்த அம்மா முதல்ல ஒரு கேள்வி கேட்கும், கேட்டா நீ என்ன பண்ற, ஒரு விரலை காட்டு அப்படிம்பாங்க. அவரு ஒன்னு சொல்லி விடுவாங்க. இவரு போவாரா, இவருக்கு ஒன்றும் தெரியாது. அந்த அம்மா இப்போ கேள்வி கேட்கும், சவுகார் ஜானகி அறிவார்ந்த பெண் அந்த மகாராணி, இவர் ஆடு மேய்கிறவர். அந்த அம்மா கேள்வி கேட்டாலும் இவர் என்ன பண்ணுவார், கோபத்தில் கொன்னு போடுவோம் அப்படின்பாரு, வாயை திறக்காது கொன்னு போடுவோம்னு சொன்ன உடனே அந்த அம்மா திடுக்கிடும். உடனே சுத்தி இருக்க பண்டிதர்கள் அவர் என்ன சொல்றாரு, இந்த அகிலம் மத்துக்கும் ஒரே ஆண்டவன் தான் சொல்றாரு அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் என்ன குத்தி போடுவேன் அப்படிம்பாரா, ஓ என்ன சொல்றாருன்னா ஐம்புலங்களையும் அடக்குறது எப்படின்னு சொல்றாருன்னு சொல்லுவாங்களே. அதே மாதிரி ஏதாவது ஒரு கேன பையன் ஏதாவது ஒண்ணு சொல்றாங்க வந்து திமுகவுக்கு எதிராக, இங்க அறிவாளிகளாக கலைஞர் இருந்தாரு, யாரும் இங்க ஆதரிக்கிறது இல்ல. யாரோ ஒரு ரஜினிகாந்த், ஒரு கமலஹாசன், ஒரு விஜய், ஒரு தினகரன், எடப்பாடி பழனிசாமி வரைக்கும். எடப்பாடி பழனிசாமி அதே தான், எது குத்தி போடுவேன் கும்புடு, அதே தான் எடப்பாடி பழனிசாமியும். அவருக்கு எதுவும் தெரியாது. அவர் என்னது கம்பராமாயணத்தை எழுதியது சேக்கிழார்னு சொன்னவர் தான். அதாவதுங்க கம்பராமாயணத்தை ராமாயணத்தை எழுதியவர் யாருன்னு கேட்டா தெரியாத கூட போலாம். அந்த கம்பராமாயணம் சென்டென்ஸ் இருக்குல்ல, அது எழுதுன ஒரு பேரோட தான் இருக்குது.
கம்பர் எழுதுனதுனால கம்பராமாயணம். எழுதனூர் பேரை சேர்த்து சொல்லி கம்பராமாயணத்தை எழுதியதுதான் கம்பராமாயணம். கம்பராமாயணத்தை எழுதியது சேக்கிழார்னு சொல்றாப்புல. எப்படி இருப்பாருங்க. அதுதான் நம்ம பொருளாளர் சொன்னார். யாரு? துரைமுருகன் ஐயா சொன்னாரு, அவனுக்கு சேக்கிழார்னு ஒரு ஆள் தெரிஞ்சிருக்கு, அது எவ்வளவு பெரிய விஷயம். அது மாதிரி அவருக்கு என்ன குப்பம் பாருங்க, அண்ணா திமுக வந்துவிடும், அவர் மிக சிறந்த எடப்பாடியார், மிக சிறந்த எடப்பாடி அவர்கள் மிக சிறந்த ஆளுகையாக இருக்கிறார். டிவியில வந்து சொல்றாங்க. யார்? அதே குரூப். எடப்பாடிக்கு மிக சிறந்த ஆளுமை, அவருக்கு தெரியாத விஷயங்கள் இல்லைன்னு எடப்பாடி கிட்ட சொல்ற. அவர் கேட்கிறாரு, அப்படியா அப்படின்னு எடப்பாடி.